நம்முடைய இரட்சகராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்மேல் நினைவாய் இருக்கிற கர்த்தர். சங்கீதம் நாற்பதாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாய் இருக்கிறார். தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாய் இருக்கிறீர். கடல் அலை போன்று தண்ணீர் ஓயாமல் கரையை தொடுவதும் பின்பு கடலிடம் செல்வதும் ஒரு நேரம் மெதுவானதாகவும் சில நேரம் எதிர்பாராமல் அகோரமாக புயல் வீசி கனமழை பெய்து கற்பாறையில் மோதி அடிப்பது போன்று தினமும் புதிது புதிதாகவோ அல்லது எப்பொழுதும் போல மாற்றமே இல்லாத அதே பிரச்சனைகளோ நம்மை தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கின்றது. கரையை அருகிலோ அல்லது கற்பாறை மீதிலோ அடித்தாலும் திரும்ப கடலுக்குள் செல்லும் நீர் போன்று கடலத்தனையாய் துன்பம் வந்தாலும் கர்த்தருக்குள் இருக்கும்போது எதையும் சாதிக்க முடியும். அநாதி சிநேகத்தினால் நம்மை தம்மிடமாய் இழுத்து கொண்டார். நம் நினைவாகவே இருக்கின்றார். கடல் கொடுக்கும் உந்துதலினால்தான் தண்ணீர் கரையை தொடுவது போன்று கர்த்தருடைய கிரியும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது. அலைகள் மோதி அடிப்பதை நம்மால் எண்ண முடியாது. நம் வாழ்வில் கர்த்தருடைய செயல்களும் எண்ணி முடியாதது. இரவும் பகலும் ஓயாத கடல் அலை போன்று கர்த்தரின் அன்பின் வலைக்குள் நாம் இருக்கின்றோம். எளியவர்களாகிய நம் விண்ணப்பத்தை அவர் கேட்கின்றார். கேட்டு நம்முடைய இடுக்கண்களுக்கெல்லாம் நம்மை வினீங்களாக்கி ரட்சிக்கின்றார். இன்று நம்முடைய ஜெபமும் இதுவாக இருக்கட்டும். அவர் பெரியவர், நாம் அவரை உயர்த்துவோம். நம்முடைய சிறுமையில் நன்மைகளை செய்தவர், எங்கு சென்றாலும் நமக்கு தயவை கட்டளையிட்டவர். தலைக்கு மேல் பிரச்சனை என்று நினைத்து புலம்பாமல் நம் நினைவுகளை அறிந்தவராய் நமக்கு தலையாக, தலைவராக, நம்மை தப்புவிக்கிறவராக, துணையாக வருபவரை துதித்து கொண்டு நமக்கு ஏற்படும் துன்பங்களை துவண்டு போக செய்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்கள் மேல் நினைவாய் இருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.